Infobells.
வாங்க, ஆலுவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
சர்ப்ரைஸ்னு சொன்னாங்களே, அது என்னவா இருக்கும்?
உனக்கு ஏதாவது தெரியுமா?
வேற என்ன, சர்ப்ரைஸ் டெஸ்டா தான் இருக்கும். இல்ல இல்ல, சர்ப்ரைஸ் ஹாலிடே.
இல்ல இல்ல, சர்ப்ரைஸ் ரன்னிங் ரேஸ். சரி, நீ என்ன நினைக்கிற உருளைக்குட்டி?
நான் நினைக்கிறேன்.
குழந்தைகளா, இங்க பாருங்க. சர்ப்ரைஸ் என்னன்னா டாய் மேக்கிங் காம்படிஷன். எங்க மூணு மூணு பேரா சேர்ந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணுங்க, சீக்கிரம்.
ஏய் உருளைக்குட்டி, தக்காளி பூச்சி, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னை தேடிட்டு இருந்தோம். இதோ வந்துட்டோம்.
பாத்தீங்களா, டீம் ஒர்க்னா இப்படிதான் இருக்கணும்.
சரி பசங்களா, இப்ப பாருங்க, ஒவ்வொரு டீமும் ஒரு பொம்மைய செய்யணும். அதுக்கு உங்களுக்கு கொடுக்கிற நேரம் 30 நிமிஷம். முக்கியமா அது கண்டிப்பா டீம் ஒர்க்கா இருக்கணும். எந்த டீம் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தெரியுமா? ஒரு அற்புதமான ட்ரைசைக்கிள்.
எனக்கு மட்டும் எப்படி இப்படி எல்லாம் யோசனை வருதுன்னு எனக்கே தெரியல. ஏ உருளைக்குட்டி, நம்ம என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நானும் முடிவு பண்ணிட்டேன்.
என்னதான் முடிவு பண்ணீங்க?
ஒரு ரோபோட்டிக் தக்காளி. அது அருமையா டிங் டிங்னு மியூசிக் கூட வாசிக்கும்.
ஓ, அருமையா இருக்கு.
இல்ல இல்ல, ஒரு கியூட்டான தேவதை பொம்மை. அதுக்கு ஒரு கண்ணாடி கூட போட்டு விட்டுருப்போம்.
அட, இது கூட நல்லா இருக்கே. ஆனா நம்ம ஒரு பொம்மை தான் பண்ணணும், தெரியும்ல?
மியூசிக் மேன் தான்.
தேவதை பொம்மை தான்.
மியூசிக் மேன் தான்.
தேவதை பொம்மை தான்.
Music man.
என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்குப்பா.
என்னது ஐடியாவா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒற்றுமையா இருப்பேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஓகே, சொல்லுங்க, ஒற்றுமையா இருப்போம். Super idea.
Super idea.
Okay done.
ஏய், சொன்னா கேட்க மாட்டேன்.
முதல்ல நான் சொல்றது நீ கேளு. நான்
ஏன் கேட்கணும்? ஏய் விடு. ஏய்
வெங்காயம், இது நல்லா இருக்கு.
இத பாத்தியா, நல்லா இருக்குல்ல? ஏ உருளைக்குட்டி, இத நேரா வைக்க ஹெல்ப் பண்ணு.
பண்றேன்.
முதல்ல இத முடிச்சிருவோம், அப்புறமா அத பண்ணுவோம்.
முடிக்க போறோம், முடிக்க போறோம், முடிச்சிட்டோம்.
போதும், நிறுத்துங்க. எங்க உங்க டாய்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் டைம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ஏன் இதையும் பிச்சை எடுக்கவா?
சரி, இதாவது கிடைச்சது.
டீச்சர்
என்ன பசங்களா, உங்க பொம்மைய காட்டுங்க.
என்னாச்சு?
என்ன இது இப்படி ஆயிடுச்சு?
பரவாயில்ல. உருளைக்குட்டி அண்ட் குரூப், உங்க டீம் என்ன பண்ணிருக்குன்னு கொஞ்சம் காட்டுங்க.
ஓகே, இதோ ஒரு சூப்பர் கூல் ரோபோட் மியூசிக் தேவதை.
இதோ காட்டுறோம்.
தேவதை சரி, அது என்ன ரோபோட்டிக் மியூசிக் தேவதை?
வெங்காய சிச்சி,
தக்காளி பூச்சி.
இதோ நம்ம ரோபோ கிச்சி சிக்கி.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
தேவதை
சூப்பர் ரோபோட்டிக் மியூசிக் தேவதை.
பசங்களா, டீம் ஒர்க் எவ்வளவு அருமையா இருக்குங்கிறது இப்போ உங்களை எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அப்புறம் சிறந்த டீம் ஒர்க்குக்கான பரிசு இப்ப யாருக்கு போக போகுதுன்னு தெரியுமா? உருளைக்குட்டி டீமுக்கு தான்.
Super cool robot music தேவதை.